சார், norway சின்ன நாடு, அவங்களுக்கு எங்கேருந்து இவ்வளோ பணம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஒரு முரண் அப்படின்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் எல்லார்கிட்டையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு இந்த ஃபாசில் ஃபியூயல் அப்படின்னு சொல்லக்கூடிய டீசல், பெட்ரோல், இவைகள் தான் கெரசின், இவை தான் காரணம். இதெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அவங்க இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் norway க்கு மிக மிக முக்கியமான வருமானமே எங்கே இருக்குது அப்படின்னா, ஏகப்பட்ட ஆயில் வெல்ல அவங்க தான் தோண்டி எடுத்து எண்ணெய் வளத்தை யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட சாவரின் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய 1.5 இருந்து 2 ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் சாவரின் ஃபண்ட் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. இந்த ஃபண்டை norway ல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் மினிமம் ஒரு 1.5 லட்சம் டாலர் அவங்களுக்கு பொறுமானம் உள்ள சொத்து அவங்களுக்கு போய் சேரும். அவ்வளவு சொத்து இருக்கு norway.